தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து, குறிப்பாக இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மிகப்பெரிய துரோகத்தை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இதை பொதுமக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல மும்முனை போராட்டத்தைப் போல திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது. குறிப்பாக UGC வரையறையில் ஒன்றிய அரசு மாநில அரசினுடைய உரிமைகளையெல்லாம் பறிக்கக்கூடிய வகையில் கொண்டு வந்த அந்த திருத்தங்கள், அவற்றை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் வன்மையாக கண்டித்து ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியோடு நிற்காமல் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக 6ஆம் தேதி பிப்ரவரி 6 தலைநகர் டெல்லியிலே மாணவர்களின் சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை டெல்லியிலே நடத்தின திராவிட முன்னேற்ற கழக மாணவரின் சார்பில் நடைபெற்றது. அது இந்தியாவில் இருக்கின்ற பிஜேபி அல்லாத மாநிலங்கள் ஆளுகின்ற அனைத்து மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய வகையில் அந்த ஆர்ப்பாட்டம் அமைந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக செயல்படுகின்ற ராகுல் காந்தி அவர்களே வந்து கலந்து கொண்டார். அகிலேஷ் யாதவ் கலந்து கொண்டார். இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் கலந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் இது எவ்வளவு பெரிய துரோகம், மாநிலங்களுடைய அதிகாரங்களை எல்லாம் ஒன்றிய அரசு ஒன்றின் பின் ஒன்றாக எப்படி பறிக்க நினைக்கிறது என்பதை உணர்ந்து கண்டன குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். அதேபோல மீனவர்களுக்கு இலங்கை அரசால் கொடுக்கப்படுகின்ற அந்த துன்பங்கள் துயரங்கள் போக்கப்பட தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் பிரதமருக்கு பலமுறை கடிதம் எழுதியும் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்காத காரணத்தினால் இந்தியா கூட்டணியினுடைய தமிழ்நாட்டை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் பாராளுமன்ற வளாகத்துக்கு வெளியிலே ஒரு கண்டன முழக்கத்தை எழுப்புகிற ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். மூன்றாவது கட்டமாக நேற்றைய தினம் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற 72 இடங்களில் திமுகவின் சார்பில் கண்டன கூட்டங்கள் நடத்தி ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்பதை மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்த வேண்டும் என்று தலைவர் அவர்கள் ஆணையிட்டதனுடைய விளைவு பொதுக்கூட்டங்கள் மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறது. ஆவடியிலே கழகத் தலைவர் தளபதி MK Stalin அவர்களும், மாதவரத்திலே துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களும், அணைக்கட்டிலே பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும், உத்திரமேரூரிலே கழகத்துடைய பொருளாளர் TR Balu அவர்களும், கழகத்துடைய அமைச்சர்கள், முன்னணி தலைவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டிலே 72 இடங்களிலே நேற்றைக்கு அந்த கூட்டம் நடைபெற்றது. அனைத்து இடங்களிலும் இன்றைக்கு பத்திரிகையிலே கூட அந்த படங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. பல ஊடகங்களும் ஒவ்வொரு இடத்திலும் கூடிய கூட்டத்தை காட்டினார்கள். நான் கூட திருவண்ணாமலையிலே கூட்டத்திலே பேசினேன். இந்த கொட்டுகின்ற பணியிலும் மிக பிரம்மாண்டமான கூட்டம் அங்கே கூடியது. ஒவ்வொரு பகுதியிலும் அப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே ஒன்றிய அரசு செய்கின்ற இந்த ஓரவஞ்சனையை பொதுமக்கள், தமிழ்நாட்டு மக்கள் மிகுந்த வேதனையோடும் கோபத்தோடும் இருக்கிறார் என்பதை காட்டுகிற வகையிலே தான் இந்த பொதுக்கூட்டங்களெல்லாம் அமைந்தன. இன்றைக்கு ஒன்றிய அரசு எந்த அளவு, ஏன்னா இதெல்லாம் பொதுமக்களுக்கு பொதுவாக தெரியவில்லை. எந்த வகையிலே பொத்தாம் பொதுவாக சொல்வதை காட்டிலும் பொதுக்கூட்டங்கள் மூலமாக விளக்க வேண்டும் என்று சொன்னதற்கு காரணம் தெளிவாக ஒவ்வொரு பேச்சாளரும் பேசியிருக்கிறார். குறிப்பாக தலைவர் அவர்கள் ஆவடியிலே மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். Udhayanidhi Stalin அவர்கள் மிக கோபத்தோடு உரையாற்றி பிரதமர் மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு எப்படியெல்லாம் அவர் வஞ்சனை செய்கிறார், அதோடு மட்டுமல்ல அமெரிக்காவிலே இந்தியர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை கூட கண்டிப்பதற்கு மோடிக்கு மனமில்லை என்பதை மிக ஆவேசத்தோடு சுட்டி காட்டியிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு எழுப்பப்படுகிற குரல் என்னவென்றால், ஏன் இந்த ஓர வஞ்சனை, எந்த வகையிலே தமிழ்நாடு தாழ்ந்து விட்டது, எல்லா வகையிலும் ஒன்றிய அரசுக்கு பொருள் ஈட்டி தருகிற மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. வரி பகிர்விலே கூட 6,28,000 கோடி மத்திய அரசுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். ஆனால் அதில் எவ்வளவு மத்திய அரசு எங்களுக்கு திருப்பி கொடுக்கிறது? 56,000 கோடி, 1/6 கூட கிடையாது. இது எந்த வகையிலே நியாயம்? ஆனால் அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் குஜராத்துக்கும் அவர் கேட்காமலே கொண்டு போய் கொடுக்கிறார்கள்.
ஏன் இந்த ஓர வஞ்சனை? இதை சுட்டி காட்டுவதற்குத்தான் அண்ணா வழியிலே அண்ணா அவர்கள் கூட அன்றைக்கு 67 ஆட்சிக்கு வந்தவுடன் சேலம் இரும்பாலை வேணும், எழுச்சி நாள் என்று கொண்டாடி மத்திய அரசுடைய கவனத்தை ஈர்த்தார்கள். அதனுடைய விளைவு பிற்காலத்தில் சேலத்தில் இரும்பாலை எல்லாம் வந்தது. அதே போல் கலைஞர் அவர்களும் ஆட்சியிலே இருந்த காலத்தில் மாநில சுயாட்சிக்காக உரிமை குரல் எழுப்பினார். இன்றைக்கு அதே வகையிலே தளபதி MK Stalin அவர்களும் இந்த கண்டன குரலை எழுப்பி, அதுவும் குறிப்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் நடிக்கிறார். தமிழ்நாட்டு நானும் ஒரு தமிழச்சி தான் என்று சொல்லுகிற அந்த அம்மையார், இதுவரையிலே அந்த அம்மையார் நிதியமைச்சராகி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? நாங்கள் கொடுக்கிற பணத்தை கூட திருப்பி கொடுப்பதற்கு யோகியதை இல்லை என்றால் என்ன? எந்த அளவுக்கு புயல் வெள்ளத்திலே தமிழ்நாடு பாதித்தது? நிதி நிலைமை சரியில்லை, எங்களுக்கு நிதி கொடுங்கள் என்று சேர வேண்டிய நிதியிலிருந்து கொடுங்கள் என்று கேட்டால் கூட கொடுக்க மறுக்கிறார்கள். ஆசிரியருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடு என்றாலும் கொடுக்க மறுக்கிறார்கள். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு என்றாலும் கொடுக்க மாட்டேன்றார்கள். ஆக தமிழ்நாட்டை எப்படியும் பழிவாங்க வேண்டும். அதற்கு காரணம் தமிழ்நாட்டிலே புரட்சிகரமான திட்டங்களை உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு தளபதி MK ஸ்டாலினுடைய ஆட்சியின் சாதனைகள் விளங்குகின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் இந்த காலை உணவு திட்டத்தை கனடாவில் இருக்கிறவர்களை பாராட்டுகிறார்கள். பத்திரிகையில கூட நான் செய்தி பார்த்தேன், வாட்ஸ்அப்லையும் பார்த்தேன். ஐநா சபையிலே கூட MK Stalin அவர்கள் பேசும் பொருளாக மாறி இருக்கிறார் என்று தமிழ்நாட்டுடைய பெருமை அந்த அளவுக்கு உச்சத்துக்கு போயிருக்கிறது. ஆனால் மோடியினுடைய அரசால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறார். இங்கே இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் நடிக்கிறார். அவருடைய ஆட்சி காலத்திலே இதே ஆளுநர் மாநில அரசினுடைய அதிகாரத்தை ஆட்சி செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் அவரே நேரடியாக போய் ஆய்வு செய்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எங்கள் தலைவர் தளபதி MK Stalin அவர்கள் ஆளுநர் மாளிகை முன்னாடியே ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் எல்லாம் பங்கேற்றோம். எங்கள் மீது வழக்கு போட்டார் எடப்பாடி. இவர்களுக்கு அன்றைக்கு ஆட்சியில் இருந்தபோது யார் ஆட்சியில் இருக்கிறார் என்பது பொருள் அல்ல. மாநில உரிமைகளை காப்பதில் யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆதரிக்கக்கூடிய மனப்பான்மை பெற்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். மாநில சுயாட்சி கொள்கையை வலியுறுத்தி அன்றைக்கு கவர்னராக இருந்த புரோஹித் அவர்களை கண்டித்து ஆளுநர் மாளிகையிலே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி ஏதோ பெயரளவுக்கு மக்கள் மத்தியிலே தமிழ்நாடு பூராவிலும் பிஜேபி அரசுக்கு, மோடி அரசுக்கு எதிர்ப்பு அலை இருப்பதை கேட்காமல் விட்டுவிட்டால் சரி இருக்காமல் ஒப்புக்குச்சப்பான் என்று சொல்வார்களே, அதுபோல பெயரளவில் வலிக்காமல் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஆக இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. காரணம், எவ்வளவு நெருக்கடியான காலத்திலே இதை செய்து கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட நிதி நெருக்கடி தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. இந்த நிலையிலும் தமிழ்நாட்டிலேயே இந்தியா 13 திட்டங்களில் இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக விளங்கியிருக்கிறது என்பதை பட்டியல் போட்டு எங்களுடைய தலைவர் அவர்களும் காட்டியிருக்கிறார், நாங்களும் பேசியிருக்கிறோம். இவ்வளவு நெருக்கடி இன்னும் அவங்களுக்கெல்லாம் இருக்கிற பொறாமை என்னவென்றால், தமிழ்நாடு வளர்ந்து வருகிறது, இங்கே பெண்கள் 41% வேலைக்கு போகிறாங்க, படிப்பிலே உயர்ந்து கொண்டு போகிறார்கள். ஆனால் நாம் இருக்கிற அந்த பகுதியிலே ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற வைத்தறிச்சலின் காரணமாக செய்கிறார்கள் என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை திசை திருப்புவதற்காக திடீர்னு பிஜேபி திருப்பரங்குன்ற பிரச்சனை கையில் எடுத்தாங்க. இன்றைக்கி என்னாச்சு? அதுவும் அமைதியாக செட்டில் ஆகிவிட்டது. ஆக மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதுதான் பாஜகனுடைய வேலையாக இருக்கிறத தவிர தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்வதில்லை. நிர்மலா சீதாராமன் சொல்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்தே பாரத் ட்ரெயின் விட்டோம், மற்ற ட்ரெயினை விட்டோம், 2 ட்ரெயின் விட்டுருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து 2 ட்ரெயின் விட்டுருக்காங்க. அது கூட ஹிந்தி பேர், ஒன்று தேஜா, இன்னொரு வந்தே பாரதா, வந்தே பாரத். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே கலைஞர் இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் விடப்பட்ட ரயில் பேரெல்லாம் பாருங்கள், Pandian express, Cholan express, Cheran express, இப்படி தமிழ் பேராக கன்னியாகுமரி, நெல்லை, காவேரி, இப்படிப்பட்ட பெயர்கள் தான் மன்னை எக்ஸ்பிரஸ் என்று தமிழ் பெயராக வைத்தார்களே தவிர 2 ட்ரெயினை விட்டுட்டு அந்த 2 ட்ரெயினையும் இந்தியிலே சொல்லக்கூடிய அளவுக்கு தான் விட்டிருக்கிறது. இதை தவிர என்ன செய்திருக்கிறார்கள்? நிர்மலா சீதாராமன் சொல்லட்டும், ஆனால் கோவப்படுறாங்க பேசினா. பாராளுமன்றத்திலே எங்களுடைய எம்பிக்கள் கேட்ட கேள்விக்கு நியாயமான பதில் சொல்ல அவர்களால் முடியவில்லை. ஏன் இந்த ஓரவஞ்சனை கேட்டால் பதில் சொல்ல முடியவில்லை. இது போராட்டம் 3 கட்டமாக முடிந்திருக்கிறது. அடுத்தது ஒன்றிய அரசு திருந்தாவிட்டால் உரிய வகையிலே அதற்குரிய பாடத்தை புரட்டுவதற்கு, பாடம் புகட்டுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உரிய வகையிலே நடவடிக்கை எடுக்கும்.
சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவு வந்திருக்கு.
நேற்றைய தினம் ஈரோடு
ஆனா திமுக வெற்றி போலியானது. அதிமுகவுடைய ஓட்டை, நிறைய பேரோட ஓட்டை வந்து திமுக கள்ள ஓட்டா போட்டிருக்காங்க. இந்த வெற்றி போலியானதுன்னு எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
யார் சொன்னது இது மாதிரி?
எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர்.
அவர் பாராட்டுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல, வெற்றியே போலியானதுங்கிறார்.
அவர் அதாவது இது பிரச்சனையே வேற, அந்த முடிவுக்கு நான் போக விரும்பல. காரணம் என்னென்னா, திமுக இமாலய வெற்றி பெற்றிருக்கிறது. 90,000. நீங்கள்லாம் ஊடகங்கள்லாம் போனீங்க, எலெக்ஷன் கமிஷன் பார்த்துக்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் எங்கே வேண்டப்பட்டதில்லை, மோடி கண்ட்ரோலில் இருக்குது, ஊர் உலகமே சொல்லுது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த தேர்தல் அமைதியாகவும் நியாயமாகவும் நேர்மையாக நடைபெற்றது என்று எல்லாருக்கும் தெரியும். 90,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சாரம் பண்ணாங்க, இதே மாதிரி தான் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி 2 பிரச்சனை வச்சு எடப்பாடி பேசினார். கள்ளக்குறிச்சி அது சாராய விஷயத்தை வச்சுக்கிட்டு பெருசாக பிரச்சாரம் பண்ணார். தேர்தலுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் கொலை செய்யப்பட்டார். இந்த ரெண்டுத்தையும் வச்சு பிரச்சாரம் செய்தாங்க. அதையும் மீறி 62,000 ஓட்டில் திமுக வெற்றி பெற்றது. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? திருப்பரங்குன்றம் பிரச்சனை கொண்டு வந்தார்கள், அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை கொண்டு வந்தார்கள், எல்லா டிவிலையும் போட்டு பேசினாங்க, பேட்டி கொடுத்தாங்க. அண்ணாமலை சவுக்குலேயே அடிச்சுக்கிட்டாரு. இவ்வளவுக்கும் பிறகு 90,000 ஓட்டு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்றால் இதுதான் மு.க. ஸ்டாலினுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற செல்வாக்குக்கு எடுத்துக்காட்டு. இதை விட எடுத்துக்காட்டு தேவையில்லை என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான்.
சார், டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மியுடைய தோல்வி வந்து இந்தியா கூட்டணியில ஒற்றுமை இல்லை, யூகோ வந்து தவிர்க்கணும்னு கூட்டணி இருக்கக்கூடிய திருமாவளவன் பேசியிருக்காரு.
ஆனா என்டிகேவுடைய
அமைச்சர் பொன்முடி அவர்கள் இதை ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. இந்தியா கூட்டணியில ஒற்றுமை இல்லையா, என்ன கருத்து?
ஒன்று மட்டும் சொல்கிறேன், எங்கள் தலைவர் தளபதி அவருடைய 70வது பிறந்த நாளில் சென்னையிலே YMCயிலே நடைபெற்ற போது இந்தியாவில் இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் எல்லோரையும் மேடையில் உட்கார வைத்துக்கொண்டு அவர் கெஞ்சினார். இந்த அரசு ஒழிய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆதரவு 35லேருந்து 36-7% தான் ஓட்டு இருக்கிறது. எஞ்சியிருக்கிற 63% எதிர்ப்பு ஓட்டுகள் தான் இருக்கிறது. ஆனால் இந்த எதிர்ப்பு பிரிந்திருக்கிற காரணத்தினால் பாஜக ஆட்சிக்கு வருகிறது. எனவே மனம் திறந்து நாம் அனைவரும் பேசி ஒற்றுமையாக இணைந்து மோடி அரசை ஒழிக்க வேண்டும் என்று தலைவர் ஆணை வேண்டுகோள் வைத்தார். 2024 இந்தியா கூட்டணி அதனுடைய பலனை பெற்றது. ஏன்னா 400 இடம் வரும், 400 இடம் வரும் என்று எல்லோரும் பேசினார்கள். பிஜேபி எல்லா கருத்து கணிப்பும் கூட வந்தது. ஆனால் இந்த இந்தியா கூட்டணியுடைய ஒட்டுமொத்தமான கருத்து இருந்த காரணத்தினால், ஒற்றுமை நிலவிய காரணத்தினால் ஒரு மைனாரிட்டி அரசு தான் இன்றைக்கி இருக்குது. 2 கட்சியினுடைய தயவு எந்த நேரத்தில் பறிபோனாலும் மோடி கீழே விழுந்துருவார்.
கத்தி மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று சந்திரபாபு நாயுடு கையிலும் நிதிஷ்குமார் கையிலும். அந்த கத்தியை அவங்க விட்டாங்களா மோடி ஆட்சி காலி. அந்த நிலைக்கு கொண்டு வந்ததற்கு காரணம் தளபதி MK Stalin அவர்கள் முயற்சியால் ஏற்பட்ட இந்தியா கூட்டணியுடைய வெற்றி. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், டெல்லியில் 22 இடத்துல ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்கிறது. 16 இடங்களில் காங்கிரஸ் போட்டியிட்டு ஓட்டை பிரித்ததுனால 16 இடங்கள் போயிருக்கிறது. 16 22 சேர்த்தா 38 ஆட்சி அமைத்திருக்கலாம். இந்த ரெண்டும் இணைஞ்சால் ஆடட் அட்வான்டேஜ் இன்னொரு 10 சீட்டு வந்திருக்கும். ஆகவே எல்லோருடைய கருத்து என்னவென்றால் ஒற்றுமை எதிர்கட்சிகளிடத்தில் இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக போராடினால்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கு டெல்லியிலிருந்து எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலை விட இப்ப வந்து 10,000க்கு மேற்பட்ட வாக்குகள் வெற்றி பெற்று இந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க?
அது நான் நேற்றே டெய்லி அதே சொல்லிட்டேன். நேற்று பெரியாருடைய சிலைக்கு முன்னால் அதுக்கு தெளிவான விளக்கம் சொல்லிவிட்டேன். இது வெற்றியே கிடையாது. நாங்கள் வந்து வெற்றிக்கிறோம், அது கணக்கு கொடுக்கணுன்னா வேறு மாதிரி போகும். காரணம் அவர் வாங்கின ஓட்டு வித்தியாசத்தை பாருங்கள். வாங்கின ஓட்டு எவ்வளோ, போன தேர்தலில் எவ்வளோ வாங்கினார், பிஜேபி எவ்வளோ ஓட்டு வாங்குச்சு, ரெண்டு கழிச்சு பார்த்தா கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் நான் நேற்றே சொல்லிட்டேன், மேடையிலையும் பேசிட்டேன், டிவி உங்களுக்கெல்லாம் ஊடகங்களும் நேற்று பொறுத்து வந்துடுச்சு. அதனால் அதாவது எங்கள் வெற்றியை பெரியார் மண்ணில் பெரியாருக்கு கிடைத்த வெற்றியாக, பெரியாருடைய கருத்துக்கு கிடைத்த வெற்றியாக எங்கள் தளபதி அறிவித்திருக்கிறார்.
சார்,
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சில மாநிலங்கள் மத்திய அரசிடமிருந்து தாங்கள் செலுத்திய வரிக்கேற்ப நிதி கேட்பது அற்ப சிந்தனைன்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு தான் அற்ப சிந்தனை. எங்ககிட்ட இருந்து நீங்கள் சுரண்டிக்கிட்டு போங்க, நாங்கள் வாய் மூடிட்டு சும்மா இருப்போமா? எங்கள் பணத்தில் நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்குது 6,28,000 கோடி. அதில் பாதியாவது எங்களுக்கு கொடுக்க வேணாமா? பாதி கூட கொடுக்காம நீங்கள் 56,000 தான் கொடுக்குறீங்கன்னா கேட்காம வாய் மூடிட்டு இருந்தால் மக்கள் காரி துப்ப மாட்டாங்களா? ஓட்டு போட்டு எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கேட்க மாட்டாங்க, ஏன் வாய் மூடி மௌனமாக இருக்கிறீங்க, பயப்படுறீங்களா மத்திய சர்க்காருன்னு கேட்க மாட்டாங்களா? எடப்பாடி கேட்ட மாதிரி எங்களையும் தானே கேட்பாங்க.